புறக்கணிக்கப்பட்ட ஏழைகள் வாழும் பகுதிகள் இன்னும் பின்தங்கியவையாகவே உள்ளன. உதகை நகராட்சி பதினாறாவது வார்டு மிஷினரிஹில் பகுதியில் கடும் விரக்தி. பதினைந்து குடும்பங்கள் அடிப்படை வசதியின்றி தவிப்பு. நகராட்சிக்கு உட்பட்டோமே தவிர நன்மை எதுவும் கிடைக்கவில்லை என விரக்தியின் எல்லையில் பொதுமக்கள். நீலகிரி மாவட்ட தலைமையகமாக விளங்கும் உதகை நகராட்சிக்குட்பட்ட பதினாறாவது வார்டு மிஷினரிஹில் பகுதி புறநகரை போன்று தோற்றமளிக்கும் நிலையில் அடிப்படை வசதிகளுக்காக ஏங்கி கிடக்கிறது. குறிப்பாக இந்த பகுதியில் வசிக்கும் பதினைந்து குடும்பங்கள் குடிநீர், சாலை, கழிவுநீர் வடிகால், வீதி விளக்குகள் போன்ற அத்தியாவசிய சேவைகள் இல்லாமல் அன்றாடம் கடும் அவலத்தில் தள்ளாடுகின்றனர். குடிநீர் கிடைக்கவில்லை, பெண்கள் துயரம். இந்த பகுதி வீடுகளுக்கு நகராட்சியின் குடிநீர் குழாய்கள் முறையாக அமைக்கப்படவில்லை. வழுக்கும் பராமரிப்பு இல்லாத நடைபாதையில் பெண்கள் நீண்ட தூரம் நடந்து சென்று குடிநீர் தொட்டியில் தண்ணீர் எடுத்து வர வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். ஏழை குடும்பங்களுக்கு இது பெரிய சுமை என பெண்கள் புகார் தெரிவிக்கின்றனர். சாலையே இல்லை, சதுப்பு குளம் போல நடைபாதை. மழை பெய்தாலே சாலைகள் சதுப்பு குளம் போல மாறுகின்றன. குழந்தைகள் பள்ளிக்கு செல்லும் போதும் மூத்தவர்கள் மருத்துவமனைக்கு செல்லும் போதும் பெரும் சிரமம். ஆம்புலன்ஸ் கூட எங்கள் வீட்டின் வாசலுக்கு வர முடியாது. கால் நனைத்து நோயாளியை சாலைக்கு தூக்கி வர வேண்டும் என கவலையுடன் தெரிவிக்கின்றனர். வீதிகள் விளக்குகள் இல்லாததால் இருள் சூழும் இரவுகளாக கழிகிறது. வீதிகள் விளக்குகள் இல்லாததால் இருந்தும் எரியாததால் இரவு நேரங்களில் அந்த பகுதி முழுவதும் இருள் சூழ்ந்து காணப்படுகிறது. பெண்களும் மூத்தோரும் வெளியில் செல்ல நடக்கவே அச்சப்படுகின்றனர். காட்டெருமை, சிறுத்தை போன்ற வனவிலங்குகளின் நடமாட்டத்தால் உயிர் அச்சமும் ஏற்படுவதாகவும் அவர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். நாங்கள் நகராட்சிக்கு உட்பட்ட பதினாறாவது வார்டில் வசிக்கிறோம். ஆனால் நம் வாழ்க்கை இன்னும் கிராமத்தை விட மோசமாக உள்ளது. பலமுறை மனு கொடுத்தும் எங்கள் குறைகளுக்கு தீர்க்க யாரும் இல்லை. எங்களை அதிகாரிகள் முற்றிலும் மறந்துவிட்டனர் என கண்ணீர் கலந்த குரலில் கூறுகின்றனர். சமீபத்தில் உதகை நகராட்சி பல சாலைகள், குடிநீர் திட்டங்கள், கழிவுநீர் கால்வாய்கள் என பல பணிகளை தொடங்கியதாக அறிவித்தாலும் இந்த பகுதி எதற்காக புறக்கணிக்கப்பட்டுள்ளது என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஒவ்வொரு தேர்தலுக்கும் அரசியல்வாதிகள் வந்து வாக்கு கேட்கிறார்கள். தேர்தல் முடிந்தவுடன் எங்கள் பிரச்சனை யாரும் நினைவில் இருக்காது என இந்த மக்கள் விரக்தி அடைந்தனர். நகராட்சி மாவட்ட நிர்வாகம் எங்களை உடனடியாக கவனிக்க வேண்டும். குடிநீர், சாலை, வடிகால், வீதி விளக்குகள் என அடிப்படை தேவைகள் எதுவுமே இங்கில்லை. எங்களை இரண்டாம் தர குடிமக்களாக நடத்த வேண்டாம் என ஒருமித்த குரலில் இவர்கள் கோரிக்கை விடுத்தனர். உதகை நகராட்சி பதினாறாவது வார்டில் பதினைந்து குடும்பங்கள் எதிர்கொள்ளும் இந்த இக்கட்டான நிலை நகரம் வளர்ச்சி அடைந்தாலும் புறணி புறக்கணிக்கப்பட்ட பகுதிகள் இன்னும் பின்தங்கியவாகியே உள்ளன என்பதை வெளிப்படுத்துகிறது. பொதுமக்கள் நலனை முன்னிட்டு உடனடியாக இந்த ஏழை எளிய மக்களின் மேல் நடவடிக்கை எடுப்பதே மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
உதகை மிஷினரியிலிருந்து இங்கே நாங்கள் இங்கே முப்பது வருஷமாக நாங்கள் இங்கே குடியிருக்கோம். எங்களுக்கு அடிப்படை வசதின்றது எதுவுமே கிடையாது. எல்லா எல்லா சமயத்திலும் எல்லாருமே வர்றாங்க, ஆனால் யாரும் எந்த இதுவுமே எங்களுக்கு செய்யறது கிடையாது. நாங்கள் இது மூலமா என்ன தெரிவிக்கிறோம் அப்படின்னா, தண்ணிக்கு நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். நாங்கள் இங்கே பத்து இருபது குடும்பம் ரொம்ப வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு எந்த அடிப்படை வசதியுமே இது நாள் வரைக்கும் யாருமே செஞ்சு கொடுக்கல. எங்களுக்கு மெயினாக தண்ணி வசதி மட்டும் தயவு செஞ்சு எல்லாம் செஞ்சு கொடுக்குமாறு நாங்கள் இந்த டிவி மூலியமா நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
அது இல்லாம இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஆனாலும் இந்த எலெக்ஷன் டைம்ல மட்டும் எல்லாம் வராங்க போறாங்களே தவிர எங்களுக்கு மத்தபடி வேற எல்லாம் செய்யறேன்னு சொல்றாங்க. ஆனா யாருமே செய்யறது கிடையாது. இது மூலியமா நாங்க வந்து கண்டிப்பா இதை பார்த்ததுக்கு அப்புறமா எங்களுக்கு ஏதாவது செஞ்சு தருவாங்க நாங்க இது மூலியமா நம்புறோம். நாங்களும் நிறைய பெட்டிஷன் எல்லாம் கொடுத்துருக்கோம், கலெக்டரேட்டுக்கு போயிருக்கோம். எந்த யார் எப்ப வந்து என்ன கேட்டாலுமே நாங்க வந்து நிறைய தடவை பெட்டிஷன் எல்லாம் எழுதி கொடுத்துருக்கோம். எல்லாம் செய்யறேன் செய்யறேன்னு சொல்றாங்களே தவிர இது வந்து இங்க தண்ணி போட முடியாது, செய்ய முடியாதுன்னு தான் சொல்றாங்க. ஆனா எலெக்ஷன் டைம்ல வரும்போது மட்டும் நாங்க செய்யறோம்னு சொல்றாங்க. ஆனா எங்களுக்கு ஒரு விடிவு காலமே இல்லாம இருக்கு. நாங்க முப்பது வருஷமா வேலை செய்ய இங்க இருக்கோம். இந்த அம்மாக்கள் ரொம்ப முடியாம இருக்காங்க. எங்களுக்கு தண்ணியெல்லாம் தூக்கி கால் வலி, கை வலி, உடம்பு ஃபீவர் எல்லாம் வந்துருது. நிறைய முடியாது முடியாம ஆயிடுது எங்களுக்கு. வேலைக்கு போயிட்டு வந்து நாங்க இங்க வந்து தண்ணி எடுக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது இல்லாம கீழே எங்க சுடுகாட்டு பகுதி வந்து ரொம்ப மோசமா இருக்கு. அதை வந்து கிளீன் பண்றதே கிடையாது. அங்க ஆளுங்க இருக்காங்க, ஆனாலுமே அது வந்து கிளீன் பண்றது கிடையாது. அதுக்காக அது மூ அதுக்காகவும் நாங்க இது இது மூலியமா நாங்க கேட்டுக்கிறோம். ஆஹ் அப்புறம் நாங்க இந்த ஃபாரஸ்ட் ஏரியால இருக்கிறதுனால விலங்குகள் கலாட்டா இருக்கு. ஆறு மணிக்கு மேல எங்களுக்கு வந்து காட்டெருமை தொல்லை, இப்ப சிறுத்தை எல்லாமே வருது. லைட் எரியுறது இல்ல, ஒரு நாள் எரியுது, ஒரு நாள் எரியறது இல்ல. நாங்க ப- பார்த்து சொன்னாலுமே அந்த யாருமே எந்த இதுவுமே எடுக்கிறது கிடையாது. அதனால ட்ரைனேஜ் ப்ராப்ளமும் இருக்கு. இது மூலியமா நாங்க நிறைய இந்த விஷயங்களை நாங்க சொல்றோம். நீங்க பார்த்து எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க.
நாங்கள் மிஷினரியில் பதினாறாவது வார்டுலேருந்து பேசுகிறோம். எங்கள் ஏரியாவில் தண்ணி கஷ்டம் இருக்குது, ஸ்ட்ரீட் லைட் பிரச்சனை இருக்குது, காட்டெருமை பிரச்சனை, சிறுத்தை பிரச்சனை இருக்குது. எல்லாம் இருந்தும் எங்கள் ஏரியா கவுன்சிலர் இது வரைக்கும் எங்கள் எதுவும் கேட்டது கிடையாது. ஒரு செடி வெட்டுறது கூட இன்ன வரைக்கும் எங்கள் எந்த ஆக்ஷனும் எடுத்ததில்லை. எங்களுக்கு நடப்பாதை வசதி இல்லை, ஸ்ட்ரீட் லைட் வசதி இல்லை, குடிநீர் வசதி இல்லை, மயான வசதி இல்லை. யாராவது பெரிய அதிகாரி எங்கள் ஏரியாவில் ஒரு ஆறு மணிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவோட கஷ்டம் உங்களுக்கு தெரியும்.
மட்டும் அந்த லைட் எரியுதுங்க. நாங்க படுத்த பிறகு மத்த குழந்தைங்கள ஸ்கூல் விட்டு வரும்போது அதுங்களுக்கு வெளிச்சமே இருக்கிறது இல்லை இது வரைக்கும். அங்க இருபத்தி மணி நேரமே மேல எரியுது. இங்க என்னத்த எரியுது உங்க வீட்டுக்கிட்ட? அது சொல்லுங்க. இங்க என்ன எரியுது? நாங்க குழந்தைங்களை வச்சுட்டு சின்ன சின்ன குழந்தைங்கள நாங்க இந்த வீடு வந்த புதுசுல வந்துட்டு சிறுத்தை வந்துட்டு நல்ல வேளை குழந்தை வந்துட்டு படுத்து எங்க பேரனுங்களை கட்டில படுத்திருக்காங்க. நாய் அப்படியே இழுத்துட்டு போயிருச்சுங்க. இதுக்கு என்ன சொல்லுவீங்க? எருமை வருதுன்னு சொல்லி உங்க பொண்ணு தண்ணி தூக்கி.